இப்போ அந்த திரைடா காட்டிடலாமா இல்லை ஜோதி
எங்க வாழ்த்துலாம் சொல்லிட்டு
தம்பி
பாடல் தனித்தனியா பாட்டி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ம்
நாங்கள் இவங்க வாழ்த்து முறை சொல்லிட்ட உடனே மகாமந்திரம் மூணு முறை சொல்லிட்டு ஆஹ் அந்த திருவிலங்கு சிவயோகம், அப்புறம் அன்பெனும் பிடியில் உடனே ஜோதி பாட்டு.
ம் ம்
ஆமா, இதுல இருக்கிறதுக்கும் நீங்க படிக்கிறதுக்கு இப்போ வித்தியாசம் இருக்கு.
அப்புறம் இந்த பாட்டு.
அருட்பெரு
இது பழைய புக்கு இதுமா, இப்ப அது புதுசா வந்திருக்கு, நியூ எடிஷன்.
ஆமா, இல்ல, அது இப்ப எல்லாரும் அதுதான் படிக்கணுமா?
இது வந்து அகவல்
நீங்க படிக்கிறீங்களா?
எது வேணா பிரச்சனை ஒண்ணுதான் வரும்.
தெய்வம்
அது எந்த இடத்துல இருக்கு
எனையாண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே
அப்பா? அது எந்த பக்கம் எங்க இருக்குன்னு முதல்ல எல்லாம்
இல்ல இருநூத்தி பதினாலு இருநூத்தி பதினாலு
ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
அது முதல்ல சொல்லிடுங்கப்பா, அப்பதான் அவங்க.
இருநூத்தி பதினாலு.
பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்ஜோதி தெய்வம் எனையாண்டு கொண்ட தெய்வம். அப்படி திரும்ப சொல்லுவாங்க. அருட்பெரும் ஜோதி தெய்வம் எனையாண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் எனையாண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளிந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளிந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் தெருட்பாடல் உவந்தினையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடிகள் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம். காயாது கனியாகி கலந்திருக்கும் தெய்வம் கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். சேயாக எனை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். அருட்ஜோதி அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இது அம்பலத்தரசி.